வணக்கம் நண்பர்களே. அத்வைத வேதாந்த மரபில் அடிப்படை நூல்களை பிரஸ்தான திரயம்னு சொல்லுவாங்க. அவை உபனிஷதங்கள், பகவத்கீதை, பிரம்மசூத்திரம், இந்த மூன்றும். ஒரு எழுத்தாளரோட நல்ல சிறுகதை என்னன்னு கேட்டால் நாம் எதை சொல்லுவோம்? அவர் எழுதியிருக்கிற சிறுகதை எல்லாவற்றையும் வாசிச்சிருந்தோம் அப்படின்னா நம்முடைய நினைவிலிருந்து இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், இதனால் இது முக்கியமான கதை அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். நம்ம எதையுமே வாசிக்காமல் இருந்திருந்தோம் வச்சுக்கோங்க, ஆனால் அந்த எழுத்தாளர் குறித்து தெரியும், வாசிப்பில் ஆர்வம் இருக்குது அப்படின்னா நம்மளால் துல்லியமாக சொல்ல முடியாது இந்த கதை நல்ல கதைன்னு. ஆனால் மற்றவங்க சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இது ஒரு முக்கியமான கதை அப்படின்னு யாராவது சொல்லியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் சொல்லுவோம், ஓ இந்த கதை முக்கியமான கதை அப்படின்ட்டு. இது நம்முடைய அறிவின் அடிப்படையில் சொல்வது. நாமளே வாசித்து சொல்லும்போது அது நம்முடைய உணர்தலின் அடிப்படையில் சொல்லுது. நாம் அதை புரிஞ்சிருக்கணும் அந்த கதை, அப்போ தான் அதை நம்மளால் உணர முடியும். அதை நாம் எவ்வளவு சிலாகிச்சு பேசுகிறோம் அப்படிங்கிறத வச்சு நம்ம புரிஞ்சிக்க முடியும், அதை நாம் எந்தளவு உள்வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு. அப்போ அதை போல தான் பலரும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவர்கள் எனக்கு இந்த நூல் பிடிக்கும் அந்த நூல் பிடிக்கும்னு சொன்னாங்க அப்படின்னா அது உண்மையிலேயே அவங்க அதை வாசித்து முழுசாக புரிந்து கொண்டு உணர்ந்து சொல்கிறாங்களா, இல்லை மற்றவர்கள் சொல்வதை கேட்டு அறிவின் அடிப்படையில் சொல்கிறாங்களா, அதை விளக்குவது ரொம்ப கடினம். ஆனால் ஒருவர் ஒரு நூலை குறித்து பேசும் விஷயங்களின் மூலம் அவர் எப்படி பேசுகிறாருங்கிற குறித்தே புரிந்து கொள்ள முடியும். இப்போ அந்த அடிப்படையில் நான் என்னளவில் முக்கியமான நூல்னு கருதுவது அஷ்டவக்ர கீதை. இதை பலரும் கேள்விப்பட்டிருப்பதற்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா நானும் இது கேள்விப்பட்ட போது ஆச்சரியமாக தான் இருந்தது, இப்படியெல்லாம் இருக்கான்ட்டு. இதை போல் நிறைய கீதைகள் இருக்குது. இப்போ இந்த நூல் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இது பகவத்கீதையை போல அர்ஜுனன் என்ற ஒரு முதிரா இளைஞனுக்கு கிருஷ்ணன் என்ற ஒரு போலியான மனிதர் வந்து போதிக்கிறது கிடையாது. என்னளவில் கிருஷ்ணர் வந்து ஒரு பண்டிதர்னு சொல்லலாம். அர்ஜுனன் வந்து ஒரு வளராத குழந்தை. அவனுக்கு வந்து அந்த போர்க்களத்தை பார்த்தோன்னே பயம் வந்துருச்சு. ஸோ அதற்கு தைரியம் வேணும். ஸோ கிருஷ்ணர் என்ன சொல்லியிருந்தாலும் கேட்டிருப்பான். எனிவே அதை பற்றி நம்ம வேறு இடத்துல பேசியிருக்கோம். பட் அஷ்டவக்ர கீதை அப்படி கிடையாது. அது வந்து அஷ்டவக்ரர் என்ற ஒரு ஞானிக்கும் ஜனகர் என்கிற இன்னொரு ஞானிக்கும் இடையே நடக்கும் உரையாடல். ஜனகர் வந்து ஒரு முக்கியமான ஆள். ஏன்னா அவர் ஒரு அரசர், ராமாயணத்தில் வரும் சீதையின் தந்தை. அதே சமயம் அவர் ஒரு ஞானியும் கூட. அதாவது அரசாங்கம், அதன் அரசுங்கிறது வந்து ஒரு பொறுப்பு, கடமை என்கும் கோணத்தில் தான் அவர் அதை கடைபிடித்து வந்தார். அரசு அதிகாரம் மீது கொண்ட பற்றால அவர் அதை செய்யலை. அதுக்கு முக்கியமான காரணம் அஷ்டவக்ரரோட அவர் மேற்கொண்ட உரையாடல் போல பல உரையாடல்களை அவர் மேற்கொண்டது தான். இதை தான் வந்து மேலை நாடுகளில் பிளாட்டோவும் சொல்கிறாரு. அவர் முன்வைப்பது வந்து ஃபிலாசபர் கிங், அதாவது ஒரு அரசன், ஒரு நாட்டை ஆள்பவன் வந்து தத்துவ ரீதியாக முதிர்ச்சி பெற்றிருக்கணும். அப்போ தான் அவன் வந்து உணர்ச்சிகளை கையாளும் திறன் கொண்டிருப்பான், தெளிவாக சிந்திக்கும் திறன் இருக்கும். அப்போ தான் அவனால் சரியாக மற்றவர்களுக்கு வழிகாட்ட முடியும். தான் யார் என்று தெரியாத ஒருவரால் மற்றவர்களுக்கு எப்படி வழிகாட்ட முடியும்? அதன் அடிப்படையில் ஜனகர் ஒரு முக்கியமானவர். அதே சமயம் நாம் பொதுவாக நினைப்பது போல ஞானம் என்பது ஒரு முறை நிகழ்வது கிடையாது. அது ஒரு தொடர் நிகழ்வு. நம்முடைய வயதும் அனுபவமும் கூட கூட நம்முடைய ஞானத்தின் ஆழமும் கூடிக்கிட்டே போகும். அனுபவம் அறிவும் இரண்டும் இணையும் போது ஞானம் உருவாகிறது. அறிவு மட்டும் இருந்தால் போதாது, அனுபவம் மட்டும் இருந்தாலும் பத்தாது. இரண்டையும் சரியான விகிதத்தில் நாம் புரிந்து கொள்ளணும். அதற்கு இந்த நூல் மிகவும் உபயோகமாக இருக்கும். ஏன்னா சில அறிவு வந்து ரொம்ப விரிவானது கிடையாது. அதாவது நம்முடைய உடம்புல ஒரு பிரச்சனை இருக்குன்னு அது தேமலா வேற ஏதாவதா அப்படின்னு நம்மளுக்கு பேர் தெரிஞ்சாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம விரிவாக கண்டுபிடிச்சிக்கலாம் தேவைன்னா அது எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சு, எதனால வந்துச்சு அப்படின்னு. ஃபஸ்ட்டு அது பேர் தெரிஞ்சுதுன்னா அது ஒரு ஆபத்தான பிரச்சனையா இல்லை சாதாரண விஷயமான்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த போல சில அறிவுகள் வந்து நம்மளுக்கு அதை குறித்த புரிதல் உண்டான உடனே ஒரு சட்டென்று ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு விடுதலை கிடைக்கும். அதைத்தான் அத்வைத மரபு முன்வைக்கிறது. பொதுவாக அத்வைத மரபு முன்வைப்பது அறிவைன்னு சொல்லப்படுது. அது கிடையாது. அது வந்து முன்வைப்பது அறிதலை. ஏன்னா அந்த நிகழ்வு தான் முக்கியம். அந்த அந்த அறிவு வந்து ஒரு லட்டை போன்ற ஒரு வஸ்துன்னு வச்சுக்கோங்க. ஒரு லட்டை ருசிக்கணும்னா அதை எப்படி ருசிக்கணும்னு தெரிஞ்சிருக்கணும். அதை வந்து பச்சடி தொட்டு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும்? அதை போல தான் அந்த அறிவை பயன்படுத்துவதும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு இந்த நூலில் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும். ரொம்ப சுருக்கமாக ஆன ஸ்லோகங்களை கொண்டது. ஒரு நாளைக்கு ஒன்றுங்கிற கோணத்தில் பார்க்கலாம். ஸோ இது நானும் இந்த காணொலியின் நீளத்தை சுருக்கமாக வைத்துக்கொள்ள முடியும். எந்த அளவு கச்சிதமாக துல்லியமாக பேச முடியுமோ அந்த அளவு பேச முயற்சிக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா மற்ற காணொலிகளில் நன்றாக விரிவாகவே பேசியிருக்கேன். சில விஷயங்களை சுருக்கமாக கச்சிதமாக சொல்லும்போது தான் அவற்றின் தாக்கம் கூடுதலாக இருக்கும். அத்வைத மரபு என்பது அப்படிப்பட்டது. அது ஒரு விதை போல உங்களுக்குள்ள விழுந்து அதை நீங்கள் உங்கள் மனதில் மீட்டெடுத்து வளர்த்தணும். அதுக்கான செயல் உங்களிடம் இருக்குது. இது அரை மணி நேரம் பேசுறதுனால அதனுடைய தாக்கம் கூடாது, அது நீர்த்து போயிடும். அதனால் எனக்கு கொஞ்சம் செறிவாக இருக்கும் இந்த காணொளிகள். இப்போ அஷ்டவக்ரங்கிற பேரே ரொம்ப முக்கியமான பேர், ஒரு அழகான பேர். அஷ்டனா 8, வக்ரம்னா குறைகள், குற்றம்னு சொல்லலாம். அது 8னாலே ஒரு துஷ்ட நம்பருங்கிற ஒரு எண்ணம் நம்மளுக்கு இருக்குது. என்னதான் நம்ம அஷ்டலக்ஷ்மி அப்படின்லாம் சொன்னாலும் பொதுவாக அஷ்டமி நவமியில் எதுவும் செய்ய மாட்டோம்ல. அதனால ஒரு 8ங்கிறதே ஒரு எண் என்று கருதப்படுகிறது. அதில் அந்த 8 குறைகள் இருந்ததுன்னா, உடம்புல ஊனங்கள் இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? இப்போது ஜனகரின் அரசவையில் நடந்த ஒரு விவாதத்தில் கலந்து கொள்வதற்காக அவர் வரும்போது மற்றவர்களெல்லாம் அவர் நடந்து வந்த விதத்தை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. அப்போது அவர் யாரை பார்த்து சிரிக்கிறீங்க? இந்த உடலை பார்த்தா, இந்த உடலிற்குள் இருக்கும் ஆத்மனை பார்த்தான்னு கேட்குறாரு. அப்புறம் எல்லாருமே அமைதியாயிடுறாங்க. வந்தது சாதாரண மனிதர் இல்லைன்னு புரிந்துருது. எனக்கு இந்த சம்பவத்தை கேட்ட உடனேவே இதை வாசிக்கணுங்கிற ஆவல் எழுந்தது. ஏன்னா இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சம்பவமாக எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம என்னதான் வாசித்தாலும் நம்ம வாசித்ததையெல்லாம் நம்ம முழுசாக உள்வாங்கிக் கொள்வது கிடையாது, புரிந்து கொள்வது கிடையாது, அனுபவத்தில் அவற்றை பயிற்சி செஞ்சு பார்ப்பது கிடையாது. அதிலும் அத்வைதம் போன்ற மரபில் வரும் பலரும் பார்த்திங்கன்னா நூல்களை வாசித்து ஒரு பண்டிதர்களைப் போல தான் தங்களை வெளிப்படுத்தி கொள்கிறாங்க. ஏன்னா அத்வைத மரபில் தியானம் போன்ற பயிற்சி முறைகள் கிடையாது. இப்போ அதனால் அவங்களுடைய புரிதல் பார்த்திங்கன்னா மிகவும் மேலோட்டமான அறிவுத்தளத்திலேயே இருக்கும். இப்போ அதனால் அவங்களால் எளிதில் வார்த்தைகளை கொண்டு விளையாட முடியும், கேள்வி கேட்க முடியும், காயப்படுத்த முடியும்.
ஏன்னா அந்த அஷ்டவக்ரர் உணர்ந்த உணர்வை நான் பல முறையை உணர்ந்திருக்கேன். நாம் எல்லோருமே உணர்ந்திருக்க கூடும். சட்டுன்னு நம்மளை ஒருத்தர் காயப்படுத்தினார்னா நம்ம பலருக்கும் என்ன பதில் வினை புரியறதுன்னு தெரியாது, அமைதியாக இருப்போம். இப்போ அந்த இடத்துல அஷ்டவக்ரர் அப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறாரு அப்படின்னா, அது வந்து ஒரு மனிதர் வந்து மனப்பாடம் பண்ணிட்டு அப்படி சொல்ல முடியாது. அவர் எவ்வளவு ஆழமாக அதை உள்வாங்கி இருப்பார். காந்தி இறக்கும்போது ஹே ராம்னு சொல்லிட்டு இறக்குறாருன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அவர் மனசுக்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிருக்கலாம், சிந்திச்சு வச்சிருந்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் சொல்லவே முடியாது, எப்படி அது நிகழுது அப்படின்ட்டு. அது வந்து அந்த தனி மனிதரின் அந்த ஆன்ம பலம்னு சொல்லலான்னு வேணா. அதுதான் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயம். நம்ம நிறைய சொன்னது போல் நம்ம பலருக்கும் அந்த தெளிவு வேண்டும். ஏன்னா நம்ம எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜியாக தான் நாம் உணர்றோம். ஒருவரை பார்த்த உடனே அவர் எனர்ஜியை நம்மால் உணர முடியும். உடனே நம்ம மனதில் வந்து ஒரு பயமோ பதட்டமோ உருவாகும் சில முக்கியமான ஆளுமைகளை பார்க்கும்போது. ஆனால் பல சமயங்களில் வந்து அந்த ஆளுமைகளுக்கே அவர்களுடைய திறனும் பலமும் தெரியாது. அப்போ வந்து நம்ம எல்லோருமே வந்து அவரை காயப்படுத்த முயற்சிப்போம். ஏன்னா எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை நேரடியாகவோ மறைமுகமாகவோ மற்றவர்களை கட்டுப்படுத்தி அவர்களை கையால் தான் நம்ம முயற்சி செய்கிறோம். இப்போ மனிதன் வந்து ஒருவரை சந்தேகத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு மிருகம்தான். அப்போ அந்த அந்த எனர்ஜெட்டிக்கலாக அது நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். நம்ம அறியாமல் நாம் சருன்னு ஏதாவது விழுவோம், சீருவோம். அது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வயதில் குறைந்தவர்கள்லாம் நாம் மட்டமாக தான் பார்க்குறாங்க பெரியவங்க. எந்த விதத்துலையும் மதிப்பு தருவது கிடையாது. இப்போது இது போன்ற தருணத்தில் நாம தான் நம்மளை சரியாக வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளணும். இப்போ அதன் பொருட்டு நான் பல காணொலிகளில் பேசிக்கிட்டு இருக்கேன், உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அடிப்படை வந்து பார்த்திங்கன்னா என்ன, எல்லாமே நாம் தான் பிரக்ஞை, நம்ம ஒரு தூய பிரக்ஞை. அதை எப்படி உணர்வது? ஃபஸ்ட்டு நம்ம அந்த எண்ணம் வந்து நமக்குள்ளே ஆளணும். காந்தி ஹேராம்னு சொல்லி இறக்கிறார் அப்படின்னா அந்த ஹேராம்ங்கிற அந்த சொல் வந்து அவருக்குள்ளே எந்த அளவு உள்ளுக்குள் பதிஞ்சிருக்கணும். அதை போல் நாம் பிரக்ஞை அப்படின்னா அதை நம்மால் உணர முடியும். அது ரொம்ப அதை பற்றி விரிவாக பேசலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நாம் யாராக இருக்கோமோ அதுவாக இருக்க முடியும். அது பிரக்ஞைன்னு பேர் வச்சுக்கலாம், ஆன்மான்னு பேர் வச்சுக்கலாம், ஜீவாத்மா, பிரம்மன், எது வேணாலும் வச்சுக்கலாம். அதெல்லாம் வெறும் பேர் தான்.
அப்போ நாம் ஒன்றே ஒன்று மாத்திரம் அறுதியாக சொல்ல முடியும். அப்போ நாம் என்னன்னா மௌனமாக இருப்போம். நாம் நம்மை உணர்ந்த பிறகு அதன் பிறகு நம்ம வார்த்தைகளை கொண்டு நம்மளை வெளிப்படுத்தி கொள்ளலாம். ஆனால் நான் நம்மை உணரும் அந்த தருணம் நாம் மௌனமாக மட்டும்தான் இருப்போம். இப்போ இது எல்லாமே ரொம்ப அழகாக விளக்க முடியும் அஷ்டவக்ர கீதையை கொண்டு. இப்போ பல விதங்களில் இது என்னுடைய அனுபவங்கள், புரிதல்களை இன்னும் ஆழமாக்க, செறிவாக்க உதவி இருக்கு. நான் எல்லா அத்வைத நூல்களையும் ஆழமாக வாசித்தது கிடையாது. எனக்கு அந்த முக்கியமான சில பகுதிகள், சில குறிப்புகள் கிடைச்சா போதும். அதன் அடிப்படையில் தான் நான் வாசிச்சிருக்கேன். ஆனால் இதை மட்டும் நான் முழுமையாக வாசிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு தனிப்பட்ட விதத்தில் மிகவும் பிடித்த ஒரு நூல். அதனால் இது விரிவாக பார்க்கலாம். தினமும் ஒரு நாள் ஒரு சுலோகம் அல்லது கேள்வி அல்லது பதில் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அந்த வார்த்தை முக்கியம் கிடையாது, அது என்ன விஷயங்கிறது தான் முக்கியம். அதன் அடிப்படையில் நாளையிலிருந்து இதை தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு கோணத்தில் பார்த்தீங்கன்னா, அறிவுங்கிறது ஒரு வாள் போல, அதை கொண்டு நமக்குள்ளே இருக்கும் அறியாமையை, இருளை நாம் நீக்கணும். அதே சமயம் நான் உள்ளுணர்வு அதற்கு உதவணும். ஏன்னா அறிவை எப்படி பயன்படுத்துறதுன்னு நம்மளுக்கு தெரியாது. உள்ளுணர்வு சரியாக செயல்படணும் அப்படின்னா நம்மளோட உணர்ச்சிகள் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். நம்ம ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டோம்னா சரியாக சிந்திக்க முடியாது. ரொம்ப சிந்திச்சோம் அப்படின்னா நாம் உணர்ச்சிகளை கையாளும் திறனற்றவர்களாக இருப்போம். இப்போ அந்த இரண்டுக்கும் இடையில் ஒரு சமநிலையை கொண்டு வரணும். இப்போ அதை தான் நான் இந்த படத்தில் விளக்கி இருக்கேன். நான் மற்ற காணொளிகளில் பார்த்திங்கன்னா உணர்ச்சிகளை குறித்து விரிவாக பேசியிருக்கேன். இப்போது இந்த தொடரில் அறிவை மட்டுமே முன்வைப்பதால் முன்னாடியே சொன்னது போல் ஒரு கச்சிதமான இருக்க பேச முயற்சி செய்ய போகிறேன். ஏன்னா நான் முதல்ல நினச்சதே ஒரு 5 அல்லது 10 நிமிஷங்கள், இப்போவே 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ அது ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வரணும். இப்போது அதன் அடிப்படையில் நீங்களும் இதை எப்படி நீங்கள் உள்வாங்கிக்கிறீங்கிறது உங்களுடைய அறிவு, அனுபவம், பக்குவம், தேடல், தேவை போன்றவற்றை பொறுத்தது. இதுதான் அத்வைத வேதாந்த மரபின் வழி. அது ஒரு வெட்டி தள்ளிக்கிட்டே போயிட்டுருக்கும். அந்த நாள் சில சமயம் இந்த வரும் காயங்கள் மிகவும் ஆழமானதாக இருக்கும். எல்லாராலும் அதை தாங்க முடியாது. அதனால தான் நம்ம பலரும் பார்த்திங்கன்னா பக்தி மரபை நாடுவது. இதன் அடிப்படையில் தான் என்னுடைய புரிதலின்படி ராமகிருஷ்ண பரமஹம்சரும் நிர்விகல்ப சமாதி அடைந்தாலும் அவர் காளியின் மீது கொண்ட பிரியத்தால், பக்தியால் அதை தொடரலை அவர். ஏன்னா அது பக்திங்கிறது இன்னும் ஒரு நடைமுறைக்கு ஒரு இயைந்த ஒரு ஜாலியான ஒரு வழிமுறைன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அதில் பல விஷயங்களை செய்ய முடியும். சடங்குகள் அது இதெல்லாம் செய்ய முடியும். இது அதெல்லாம் எதை பற்றியும் பேச போவது கிடையாது. இன்னும் விரிவாக பார்க்கலாம் ஒவ்வொரு நாளும். தேவை என்றால் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் தேவை கிடையாது. 5 நிமிஷம் 10 நிமிஷம்னு மீறி போனால் 20 நிமிஷம்னு வச்சுருக்கேன். அது வரைக்கும் நம்மளுக்கு பொறுமை இருக்கும். அதே சமயம் சில ஸ்லோகங்கள் வந்து ரொம்ப விரிவாக பார்க்கப்படக்கூடியவை. அதனால தான் நான் இதை தேர்ந்தெடுத்தேன். இதனுடன் யோகாச்சாரம், பௌத்த மரபு, ஷாமானிசம், தாவோயிசம், நரம்பியல் போன்ற பல புரிதல்களை முன்வைக்க முடியும். ஆனால் பொதுவாக அத்வைத மரபில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மரபுகளோட தொடர்புபடுத்தி யாரும் பேசுவது கிடையாது. ஏன்னா அத்வைத மரபு என்னை பொறுத்த வரைக்கும் நான் சுருங்க சொல்லி ஆழமாக புரிய வைப்பது அதோட நோக்கம். அதனால தான் அதோட பேரே அத்வைதம். அத்வைதம் இரண்டற்றது, அவ்வளவுதான். அது என்ன ஏதுன்னு நம்ம தான் புரிஞ்சிக்கணும். அதோட அந்த பேரே வந்து ஒரு ஜென் கோவான் போல தான். அப்போ அதன் அடிப்படையில் இன்னும் விரிவாக பார்க்கலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.